கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆஹ் ரோமருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ரோமர் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். சிலர் விசுவாசியாமற் போனாலும் என்ன, அவர்களுடைய அவிசுவாசம் தேவனுடைய உண்மையை அவமாக்குமோ? அல்லேலூயா, ஆமென். அநேக நேரங்கள் நமக்கு தேவன் கொடுக்கிற சொப்பனங்கள், தரிசனங்கள் அல்லது வாக்குத்தத்தங்கள், வார்த்தைகள், இவைகளை மனுஷர்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் எதிர்பார்க்கிறோம். அப்படி மனுஷர்கள் அவைகளை அங்கீகரியாம போகும்போது அநேக வேளை நமக்கு கொடுத்த சொப்பனங்கள், தரிசனங்களை நாம் இழந்து போகிறவர்களாய் இருக்கிறோம். அல்லேலூயா. தேவன் தந்த தரிசனங்கள் அவை நிச்சயம் நடந்து தீரும். தேவன் தந்த தரிசனங்கள் அவை நிச்சயம் நடந்து தீரும். கர்த்தரின் வாக்குத்தத்தம் அது நிச்சயம் உன்னை உயர்த்தும். கர்த்தரின் வாக்குத்தத்தம் அது நிச்சயம் உன்னை உயர்த்தும். ஆமென். தேவன் கொடுத்த தரிசனங்களை தேவன் நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். ஆனால் யோசேப்புடைய வாழ்க்கையில பாருங்க, அந்த தரிசனங்கள், சொப்பனங்கள் அதை நிறைவேறக்கூடாதபடிக்கு அவனுடைய சகோதரர்கள் அவனை முதலாவது அவனை ஒரு குழியிலே போடுகிறதை நாம் பார்க்கிறோம். அதன் பிறகு அந்த குழியிலிருந்து அவனை எடுத்து மீதியானியர் கையிலே அவர்கள் விற்று போடுகிறார். அதன் பிறகு அந்த மீதியானியர்கள் அவனை கொண்டு போய் போத்திப்பாருக்கு அவனை விற்று போடுகிறார். அங்கே போத்திப்பாரின் வீட்டிலே அவனுடைய மனைவியினாலே பொய் குற்றச்சாட்டு பொய் குற்றம் சாட்டப்பட்டவனாக அவன் சிறைச்சாலைக்கு அனுப்பப்படுகிறான். அங்கே அவன் சிறைச்சாலையிலே இருக்கிறான். ஆனாலும் தேவன் அவனுக்கு கொடுத்த தரிசனத்தை தேவன் மறந்து போகவில்லை. அந்த தேவனுடைய உண்மையை ஒருவராலும் அவமாக்க முடியாது. ஆமென். தேவன் நமக்கு கொடுத்த தரிசனத்தை எந்த மனுஷனாலும் எந்த பிசாசாலும் அவமாக்க முடியாது. ஏனென்றால் அது தேவனுடைய உண்மை. அவருடைய உண்மை, அதை ஒருவராலும் அவமாக்கி போட முடியாது.
ஆகவே தேவன் தந்த தரிசனங்கள், சொப்பனங்கள், வாக்குத்தத்தங்களை மனுஷர்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்லி, மனுஷர்கள் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி, நமக்குள்ள இருக்கிற அந்த வல்லமையான தேவனை மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அநேக நேரங்கள் நாம் ஆஹ் காரியங்களை செய்கிறோம், எதிர்பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் அங்கீகரியாத போது நாம் தரிசனங்களை இழந்து போகிறோம். ஆமென். சொப்பனங்களை இழந்து போகிறோம், வாக்குத்தத்தங்களை இழந்து போகிறோம். ஆனால் தேவன் தந்த தரிசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிச்சயம் நிறைவேறும். அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிச்சயமாய் நம்மை உயர்த்தும். அல்லேலூயா. எந்த ஒரு மனுஷன் அல்ல, எந்த ஒரு மனுஷனுடைய வாக்குத்தத்தமும் அல்ல, எந்த மனுஷன் மேல் நான் வைக்கிற விசுவாசமும் அல்ல. தேவன் அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை, அவர் கொடுத்த தரிசனங்களை அவர் நிறைவேற்ற வல்லமையுள்ளவரும் உண்மையுள்ளவருமாயிருக்கிறார். அதை ஒரு மனுஷனால அவமாக்கி போட முடியாது. ஹல்லேலூயா. பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட யார் யார் ஆண்டவரே மனுஷ அங்கீகாரம் இல்லாதபடிக்கு ஆண்டவரே தரிசனங்களை, சொப்பனங்களை, வாக்குத்தத்தங்களை இழந்து நிற்கிறார்கள், அவர்களை எல்லாம் மறுபடியும் தேவன் ஒரு விசை ஆண்டவரே அப்பா நீ தட்டி எழுப்புவீராக. மறுபடியும் அவருடைய விசுவாசத்தை கட்டி எழுப்புவீராக. நீர் கொடுத்த தரிசனங்களை, சொப்பனங்களை அவருடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவர்களை சந்தோஷப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.